உங்களுடைய ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாமல் இருங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். எப்போ இந்த சோர்வு வரும் தெரியுமா? மற்றவர்களுடைய வார்த்தைகள் நம்மை தாக்கும் போது, மற்றவருடைய செயல்கள் நம்மை வேதனைப்படுத்தும் போது, பாவிகள், துன்மார்க்கர், தேவ பயமில்லாதவங்க பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்லி நம்மை வேதனைப்படுத்தும் போது, நம்ம வீட்டுக்குள்ள கூட இருக்கலாம், வேலை செய்யற இடத்துல இருக்கலாம், ஊழியம் செய்யற இடத்துல நிறைய நடக்கும். இந்த பொல்லாத மனிதர்களுடைய வேலையே மற்றவர்களை வேதனைப்படுத்தி அதில் சந்தோஷம் காண்பது. இப்ப இயேசுவை பாருங்க, அவர் யாருக்கு என்ன தீமை செய்கிறார்? நன்மை தவிர தீமையே செய்யவில்லை. ஆனா பொய்யான குற்றச்சாட்டை சொல்றாங்க, அவமானப்படுத்துறாங்க, முகத்துல துப்புறாங்க, தலையில அடிக்கிறாங்க, தாடி மயிரை பிடிச்சு அவரை இழுத்து வேதனைப்படுத்துறாங்க, சிலுவை வைத்து அவமானப்படுத்தி இழுத்து கொண்டு போறாங்க. அது மாதிரி பாடுகளை இயேசு சகித்தார் என்று வேதம் சொல்லுது. அவர் சோர்ந்து போகல, சகித்து கொண்டார். அதே மாதிரி ஆண்டவர் சொல்றார், உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாம இந்த மாதிரி பாடுகளை சகித்த இயேசுவை நினைத்து கொள்ளுங்கள். இதுதான் ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்த காரியம். மகனே, நான் பாடுகளை சகித்தேன், நீயும் சகித்துக்கொள். உங்க வீட்டுல கூட நீங்க ஊழியம் செய்யற இடத்துல பாடுகள், நிந்தைகள், நெருக்கங்கள் வரலாம். இயேசுவை நினைத்து கொள்ளுங்க, சோர்ந்து போகாதங்க, சகித்து கொள்ளுங்க, போய்கிட்டே இருங்க, இதெல்லாம் மாறும். ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். சரியா?